அனைத்து வசந்த் டிவி நேயர்களுக்கும் வணக்கம். நேயர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் மேற்கு திசை பெட்ரூமில் எது இருக்கக்கூடாது, இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டோம், எது இருக்க கூடாது பாருங்க. மேற்கு திசையில் வடமேற்கு, மேற்கு மத்திய பகுதி, இதுதான் ரெண்டு. ஏன்னா தென்மேற்கு அடுத்த எபிசோடில் சொல்கிறேன். பாருங்க, வட மேற்கு, மேற்கு திசை மத்திய பகுதி. நான் சொல்கிறேங்க, இதில் கொஞ்சம் உஷாராக கவனிக்கணும், எழுதியும் கொள்ளுங்க, நல்லா இருப்பீங்க. அதாவது இந்த மேற்கு திசையில் மேற்கு மத்திய பகுதியில் பெட்ரூம் இருந்ததுலாம் he can be a king. அவர் ஒரு ராஜாவாக வாழலாம், சந்தோஷமாக வாழலாம். யார் படுக்கலாம் ஃபஸ்ட்டு பார்க்கணும் இல்லையா? எது இருக்கக்கூடாதுன்னு அஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிடுவேன். யார் படுக்கலாம் பாருங்க. மேற்கு மத்திய பகுதியில் எல்லோரும் படுக்கலாம். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் படுக்கலாம். ஆனால் ரொம்ப சின்ன குழந்தைங்க, அஞ்சு வயசுலேருந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைகளை படுக்க வைத்தால் அவங்களுக்கு சிறிய வயதிலேயே அகங்காரம் வந்துடும். எனக்கு தெரியும், ஏ ஸ்டொபேட் you go, அந்த மாதிரி பேசுகிற பசங்க தான் அந்த மாதிரி ரூமில் படுப்பாங்க. அதாவது ரொம்ப அதிகமாக பணம் வந்தால், அல்லது அப்பா அம்மா பெரிய பதவியில் இருந்தால் அவங்க பசங்க பேசுகிற பேச்சுகள் எல்லாம் அந்த மாதிரி இருக்கும். அதனால் பசங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு அந்த இடத்தில் பெட்ரூம் வை அமைத்து கொடுக்கக்கூடாது. அதே நேரத்தில் இருக்கக்கூடாது. அதுக்காக எது எது இருக்கக்கூடாது, ஃபஸ்ட்டு பசங்களுடைய பெட்ரூம் அங்கே இருக்கக்கூடாது. வட மேற்கு, அதாவது வடக்கும் மேற்கும் சேரும் இடம், அந்த இடத்தில் திருமணம் ஆன புதிய தம்பதிகருக்கு ரூமை அலாட் பண்ணுங்க நான் சொல்கிறேன். ஏனென்றால் அங்கு வாரிசு சீக்கிரம் உருவாகும். ஆனால் அவங்களுடைய பெட்ரூம் வடக்கு செவரு ஒட்டி இருக்கக்கூடாது. கூடாது, எது இருக்க கூடாது. பெட்ரூமு வடக்கு செவரை ஒட்டி இருந்தால் அவர்கள் தத்தியாக இருப்பாங்க, சோம்பேறி அங்கே இருப்பாங்க, அதிகமாக தூங்குவாங்க. இன்னும் அங்கே நீங்கள் உங்கள் பசங்களுடைய பெட்ரூமை போட்டுட்டீங்க, எக்ஸாம் எழுதுறது ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி ஒரு பெரிய டைரக்டர் வீட்டுக்கு இட்டுன்னு போகிறாங்க, பார்க்குறேன். அதே மாதிரி ஒரு பெரிய பேப்பரில் பெரிய போஸ்டில் இருக்காங்க, அவங்க வீட்டுக்கு வாஸ்து இட்டுன்னு போகிறாங்க. அந்த நேரத்தில் நான் சொன்னேம்மா, your son will skip the examination date அப்படின்னா, sir already he have skipped two times. ரெண்டு வாட்டி அவர் வந்து டேட்டை சொல்லவில்லை, எக்ஸாம் போன பிற்பாடு சொல்கிறேன் அம்மா நான் மறந்துட்டேன் அப்படின்னா. ஏன்னா அவங்க பெட்டு வந்து இருக்கக்கூடாத இடம் என்ன? வடக்கும் மேற்கும் சேரும் இடம், வடக்கும் மேற்கும் சேரும் ஜாயிண்ட் சேர இடமும் அந்த இடத்துல பெட் இருந்தால் அவங்கெல்லாம் அதிகமாக போய் பேசுவாங்க, தூங்குவாங்க, தத்தியாக இருப்பாங்க. அதனால் வடக்கும் மேற்கும் சேரும் இடத்தில் பெட்டு இருக்கக்கூடாது. வடமேற்கு திசையில் ரூம் இருந்தால் எங்கு கல்யாணம் ஆனவங்களுக்கு அந்த ரூமில் தெற்கு திசையில் தலை வைத்து படக்கிற மாதிரி, தெற்கு மத்திய பகுதியில் தலை வைத்து படக்கிற மாதிரி கட்டளை அமைக்க வேண்டும். அந்த ரூமுக்கு தென்கிழக்கு வாசல் இருக்கக்கூடாது. தென்கிழக்கு வாசல் வடமேற்கு ரூமுக்கு இருந்தால் பெண் குழந்தைகள் அதிகமாக பிறப்பார்கள், கோபம் அதிகமாக வரும், வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். வடமேற்கு ரூமில் ரூமுக்கு வடகிழக்கில் டாய்லெட் இருக்கக்கூடாது. ரூமுக்கு வடகிழக்கில் டாய்லெட் இருந்தால் இவர்களுக்கு பப்ளிக்கோடைய சேர்ந்து பேசுகிற திறமை இருக்காது. பாருங்க, ஒரு வீட்டுக்கு வடகிழக்கு கிடையாது, ரூமுக்கு, அதாவது வடமேற்கு ரூமுக்கு வடகிழக்கு பாத்ரூம் இருந்தால் இவர்கள் பல பேர்கிட்ட பழகவே மாட்டார். ஆ, அவங்ககிட்ட எதுக்கு போகிறது, அவன் என்ன சொல்லுவான், இதை அந்த மாதிரி கூச்ச சுபாவம் உள்ள மனிதர்களாக இருப்பார்கள். அதனால் இவர்களுக்கு பேர் புகழ் இருக்காது. அந்த வடமேற்கு ரூமுக்கு தெற்கு திசையில் பாத்ரூம் இருக்கக்கூடாது. பாத்ரூம் இருந்தால் அந்த வீட்டில் அந்த ரூமில் படுக்கிறவங்க, இந்த மேற்கு திசை வடமேற்கு ரூமில் படுக்கிறவங்க எப்பொழுதுமே முதுகு தண்டு வியாதி, கேஸ்ட்ரிக் ட்ரபிள், ஓவர் காம வெறி, அதனால் பிரச்சனையில் இருந்து கொண்டே இருப்பார்கள். வடமேற்கு ரூமில் எப்பொழுதுமே தெற்கு திசையில் முகம் பார்க்கும் கண்ணாடி இருக்கக்கூடாது. வடமேற்கு ரூமுக்கு வடமேற்கில் டாய்லெட்டு வடக்கு திசையே ஒட்டி செவுரில் இருந்தால் உங்களுக்கு பேங்க் லோன் கிடைக்காது, வெளியே ஃபைனான்ஸ் கிடைக்காது. உங்களை பற்றி பல பேர் நல்லதை சொல்ல மாட்டார்கள். இப்பொழுது அதே வட மேற்கில் மேற்கு அதாவது வெஸ்ட்டு சென்டர் ரூம் இருந்தால் எது இருக்கக்கூடாது அதை ஷார்ட்டாக சொல்கிறேன் பாருங்கள். மேற்கு வெஸ்ட்டில் சென்டரில் ரூம் இருக்குது அப்படின்னா நீங்கள் நல்ல ராஜா போல வாழ்வீர்கள். ஆனால் இந்த மேற்கு திசையில் எந்த ரூமுக்கும் டார்க் ப்ரௌன் டார்க் ப்ளூ இருந்தால் நோய் நொடி அதிகமாக இருக்கும். அதனால் இந்த ஏரியாவே, அதாவது வடமேற்குலேருந்து மேற்கு வரைக்கும் மத்திய பகுதி வரைக்கும் ரூமுக்கு ஒயிட் கலர் தான் இருக்க வேண்டும். அந்த இடத்துக்கு அதிபதி கிரகம் வந்து சந்திரன். வேறு எந்த கலர் இருந்தாலும் அந்த கலர் டிஸ்டர்ப் பண்ணும், மன பிரச்சனை கொடுக்கும், மனநோய் கொடுக்கும், டென்ஷன் அதிகமாக கொடுக்கும். க்ரீன் இருந்தால் வயிற்று சம்பந்தமான நோய் இருக்கும். ரெட் இருந்தால் இரத்த சம்பந்தமான பிரச்சனையை கொடுக்கும், மூளையில் பாதிப்பு வரும். சில பேருக்கு இந்த பேரலாட்டிக் அட்டாக் வருது, அவங்க ரூமுக்கு ரெட் கலர் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவி உறவுகளில் பாதிப்பு red colour in the north west or west. அதிகமாக போனால் நீங்கள் லைட் சந்தன கலரை பூசலாம், அங்கே இருக்கலாம். வேறு எந்த கலரும் இருக்கக்கூடாது. ஐயா, ஷார்ட்டாக மேற்கு திசை நல்ல திசை, பெட்ரூம் இருக்கலாம். எது இருக்கக்கூடாது என்று சொல்லும் பொழுது ரூமுக்கு வடகிழக்கில் டாய்லெட் பாத்ரூம் இருக்கக்கூடாது. வடக்கு திசையும் தெற்கு திசையில் முகம் பார்க்கும் கண்ணாடி இருக்கக்கூடாது. பெட்டு அமைக்கிற பொழுது நீங்கள் தெற்கில் தலை வச்சு அமைக்கணும், பழக்கிற மாதிரி அமைக்கணும். ரூமுக்கு வாசல் உச்ச வாசலாக இருக்க வேண்டும். வீட்டுல இன்டீரியர் லைட் கலர் தான் இருக்க வேண்டும். காற்று வசதி வர மாதிரி அமைக்கணும். அந்த ரூமில் ஸ்டோரேஜ் இருந்தால் அது ப்ளூ கலர் ஸ்டோரேஜாக இருக்கக்கூடாது. சில பேர் ப்ளூ கண்டெய்னர் ப்ளூ பெயிண்ட் எல்லாம் போட்டுட்டு ஸ்டோரேஜ் வைப்பாங்க. அந்த மாதிரி வச்சா சீதள நோய் போவே போகாது. அதனால் நீங்கள் இதெல்லாம் கவனித்தால் உங்கள் வாழ்க்கையில் எது இருக்கக்கூடாது என்று சொல்லிட்டேன். சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் இதை டிப்ஸை கவனித்து உங்கள் வீட்டை அமைச்சால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.